ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் பூஜை அறை குறிப்புகள் தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா, நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சத்தை எப்பவுமே நிரந்தரமாக வச்சுக்கக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போகிறேன். இது ஏன் சீக்ரெட் அப்படின்னா, இந்த விஷயத்தை யாருமே சொல்ல மாட்டாங்க, வெளியே சொல்லி கொடுக்க மாட்டாங்க. ஸோ நான் உங்களுக்காக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சின்னதாக, அதாவது ஒன்றரை இன்ச்சுக்கு ஒரு லக்ஷ்மி சிலை எடுத்திருக்கேன். இது வந்து அந்த சுவாமி பொருட்கள் எல்லாம் விற்கும்ல, அந்த கடையில் கண்டிப்பாக இருக்கும். ஒரு ஒன்றரை இன்ச்சு தான், அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி மண் அகல் எடுத்துக்கோங்க, சரிங்களா? சில்வரோ வேறு எதுவும் எடுத்துக்காதீங்க. மண்ணால் செய்யப்பட்ட மண் அகல் எடுத்துக்கோங்க. அப்புறம் உங்கள் வீட்டில் வந்துட்டு இந்த ஒன் ருபி காயினோ இல்லை ஃபைவ் ருபி காயினோ இல்லை லக்ஷ்மி குபேர காயினோ இருந்து இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த வந்து அந்த கலசம் அந்த செம்பு மாதிரி இருக்குது பாருங்கள், அது எந்த சைஸ் உங்ககிட்ட இருக்கோ அந்த சைஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். என்கிட்ட இந்த குட்டி சைஸ் தான் இருக்குது, அதை நான் எடுத்துக்கிறேன். அதை சென்டரில் வச்சுட்டு சுற்றி வந்து தாமரை இதழ்கள் மாதிரி அந்த காய் நல்லா வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. பொறுமையாக பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி அந்த அகலில் வந்து மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் கீழே போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த செம்பை வச்சு அந்த காயினை வந்து தாமரை மாதிரி நம்ம வந்து சுற்றி அலங்காரம் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் லக்ஷ்மி குபேர காயின் இல்லை அப்படின்னா வெறும் ஒன் ருபி காயின் மட்டும் கூட எடுத்துக்கோங்க, இல்லை அஞ்சு ரூபாய் காயின் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. உங்கள் கிட்ட இப்போ என்ன இது வச்சுருக்கீங்களோ அதை அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி தாமரை மாதிரி நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் லக்ஷ்மி கடாட்சமான பொருட்கள் ஏலக்காய், கிராம்பு, சோவி, கோமதி சக்கரம், வெட்டிவேர், அப்புறம் மஞ்சள் அச்சதை, தாமரமணி மாலை, இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு நான் அந்த கலசத்துக்குள்ளே ஏலக்காய், கிராம்பு போட்டுக்கிறேன். அப்புறம் கொஞ்சமாக வெட்டி வேற சுருட்டி அதுக்குள்ளே போட்டுக்கலாம். வெட்டி வேர்லாம் வந்துட்டு வீட்டில் நல்ல நறுமணத்தை கொடுக்கும். அப்புறம் தாமரை மணிகள் மூணு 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 எடுத்துக்கோங்க. அந்த உங்களோட நீங்கள் எத்தனை எந்த சைஸு கலசம் வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அஞ்சு மூணுன்னு சொல்லிட்டு நான் மூணு மூணு எடுத்துக்கிறேன். அடுத்து சோவி மூணு நம்ம போட்டுக்கலாம். அடுத்து கோமதி சக்கரம் சின்ன சின்னதாக மூணு கோமதி சக்கரம் மூணு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து சிவப்பு குன்றின் மணி அது ஒரு மூணு எடுத்துக்கோங்க. பச்சை கற்பூரம் இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக எடுத்து அதை அழகாக வந்து நசுக்கி மேலே போட்டு விட்டுக்கோங்க. அது கூட மஞ்சள் கொஞ்சம் குங்குமம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கு மேலே தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அர்ச்சதை, அதாவது நம்ம பச்சரிசியில் கொஞ்சம் நெய் பன்னீர் போட்டு நம்ம அர்ச்சதை ரெடி பண்ணுவோம்ல, அது மாதிரி ஆல்ரெடி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை நல்லா ட்ரை ஆனோன்னா அதை வந்து பேலன்ஸ் இருக்கிற அந்த இடத்துல ஃபுல்லாக ஃபுல் பண்ணி விட்டுருங்க. தலை தட்டி போடாதங்க, நல்லா ஃபுல்லாகவே வந்துட்டு போட்டுட்டு அது மேலே அந்த குட்டி அந்த லக்ஷ்மி தேவி இருக்காங்க இல்லைங்களா, ஸோ அதை எடுத்து மேலே வச்சுக்கோங்க. இதை தினமும் இவங்க முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. பூக்கள் வச்சு உண்மையிலே சொல்கிறேன், அவ்வளோ ஒரு லக்ஷ்மி கடாட்சத்தை வீட்டில் ஈர்த்து கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம சம்பாதிக்கிற பணம் வந்து தேவையில்லாமல் செலவாகுது, வீட்டிலே பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யணும். ஏன்னா பண வரவு அதிகரிக்கிறதோடு இல்லாமல் தேவையில்லாத செலவுகளுமே வராது. நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் மாற்றலாம். இல்லை வாரத்தில் ஒரு நாள் மாற்ற முடியாது அப்படின்னா நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு வந்து உள்ளே இருக்கிற அரிசியை எடுத்துகிட்டு அந்த அதே பொருட்களை வச்சு திரும்ப புது அச்சத அரிசி போட்டு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அந்த அர்ச்சத அரிசியை வந்து நீங்கள் வந்து எறும்புகளுக்கு போடலாம். இல்லையாட்டி வந்து வீட்டுக்கு யாராவது வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ளஸ் பண்ணுறதுக்காக கூட நீங்கள் வேண்டாம் யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். This video is sponsored by Buymote E-Shopping. Buymote E-Shopping is one of the best online shopping app. இந்த ஆப்போட ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பைமோட் இ ஷாப்பிங் ப்ளே ஸ்டோர்லையும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, நன்றி. சிவாய நம வாழ்க வளமுடன்.